A N I news ஏஜென்சின்றது இன்டர்நேஷ்னலாக மிகப்பெரிய ஒரு நியூஸ் ஏஜென்சியாக இருக்குது. ஆனால் அவங்க வந்து அவங்களுடைய வீடியோவை யூஸ் பண்ணதுக்கு வந்து யூடியூபர்ஸில் மற்ற சமூக ஊடகவியலாளர்கள்லாம் மிரட்டியதாக செய்திகள் வந்துட்டுருக்கு.
A N I அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏஷியன் நியூஸ் இன்டர்நேஷனல். அவங்களோட வேலை என்ன அப்படின்னா நாடு ஃபுல்லாக வந்து ஃபுட்டேஜ் எடுப்பாங்க. அந்த ஃபுட்டேஜ் எடுக்கிறத பிற பிற நியூஸ் சேனலுக்கு இன்டர்நேஷனல் ராய்டர்ஸ், உங்களுக்கு உலக புகழ்பெற்ற ராய்டர்ஸ் வந்து இவங்கள்ட்ட தான் ஏஎன்ஐ தான் வந்து ஃபுட்டேஜ் வாங்குறாங்க. பிபிசி ஏஎன்ஐ தான் ஃபுட்டேஜ் வாங்குறாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் பாகிஸ்தானை வீழ்த்தி விட்டதுன்னு ஆர்மா த்ரீ மிலிட்ரி கேம்லேருந்து எடுத்து போடுறேன் அப்படின்றத பார்க்குறோம். இல்லை எங்கேயாவது இஸ்ரேல் பாலஸ்தீனில் நடத்த எடுத்துட்டு வந்து பாகிஸ்தானை அடிச்சு நொறுக்கிட்டோன்னு போடுறான்னு. இந்த ட்ரெண்டை யார் ஆரம்பிச்சு வச்சது இந்தியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏஎன்ஐல இருக்கிற ஸ்மிதா பிரகாஷ். அவங்க தான் ஏஎன்ஐயோட முகம். எப்படி அர்ணாப் கோஸ்வாமி ரிப்பப்ளிக்கோ ஸ்மிதா பிரகாஷ் தான் ஏஎன்ஐ. ஏஎன்ஐ கூட எல்லா இடத்துலையும் கேமராமேன் வச்சிருக்கணுன்ற அவசியம் கிடையாது. கிராமத்தில் சோர்ஸ் வச்சிருக்கோம். அவங்கள்ட்ட இருந்து சரி அவன் ஃபோனில் எடுத்துருக்கான், அவனுக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபா கொடுத்துட்டு வீடியோ வாங்க, நம்ம இங்கே பத்து லட்ச ரூபாய்க்கு விற்போம் அப்படிங்கிற மாதிரியான போக்கு. இப்போ இதுல வந்து இவங்க டார்கெட் பண்றது எதுவுமே பிஜேபி ஆதரவு சேனல்களை டார்கெட் பண்றது கிடையாது. நீ வந்து என் கிளிப்பை யூஸ் பண்ணிருக்க, லீகலா நீ வந்து அதை you have to take it down, அதுக்கப்புறம் நீ எனக்கு மன்னிப்பு கேளு, அப்பதான் நான் விடு விடுவேன், இல்லைன்னா இவ்வளோ காம்பன்சேஷன் கொடுன்னு கோர்ட் வழியா லீகல் வழியா அப்படி போகணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, முத வழியா அடிச்சு தூக்குறதும் கிடையாது, ரெண்டாவது லீகலா டீல் பண்றதும் கிடையாது. வேணுன்ட்டே ரெண்டு முறை ஸ்ட்ரைக் அடிச்சுட்டு நீங்க ஒன்பது செகண்ட் வரைக்கும் ஒரு கிளிப்பை யூஸ் பண்ணலாம், அது பிரச்சனையே கிடையாது. நீங்க ஒன்பது செகண்டுக்கும் ஸ்ட்ரைக் அடிச்சுட்டு ஃபோன் பண்ணி என்ன பண்றாங்கன்னா மிரட்டுறாங்க.
இப்போ இந்த யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து நம்மளை காப்பாற்றாதா?
ம்
இப்போ அந்த ஒம்பது செகண்ட் நம்ம சொல்கிறோம், அதுக்கு அப்பவும் மிரட்டுறாங்கன்னா அது எப்படி நம்ம?
ம் இப்போ யூடியூப்கிட்ட வந்து எல்லாருமே முறையிட்டுருக்காங்க, எல்லா கிரியேட்டர்ஸுமே முறையிட்டுருக்காங்க. ஆனால் இப்போ யூடியூப் என்னன்னா நியாய தர்மமாக நடந்துக்கோனா, இன்னைக்கு நீ பிஜேபி ஆதரவாக இருக்க மாட்டே, ஆனால் நாளைக்கு உனக்கு காசு பிரச்சனை இருக்கும், நீ மார்க்கெட்டுக்காக வேலை செய்வ, கடைசியில் என்ன பண்ணுவ, இங்கே தான் வந்தாகும். நம்ம ஏகப்பட்ட பேர் அப்படி பார்த்துருக்கோம்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
A N I news ஏஜென்சின்றது இன்டர்நேஷ்னலாக மிகப்பெரிய ஒரு நியூஸ் ஏஜென்சியாக இருக்குது. ஆனால் அவங்க வந்து அவங்களுடைய வீடியோவை யூஸ் பண்ணதுக்கு வந்து யூடியூபர்ஸில் மற்ற சமூக ஊடகவியலாளர்கள்லாம் மிரட்டியதாக செய்திகள் வந்துட்டுருக்கு. என்ன நடக்குது, என்ன செய்தி அது?
A N I அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏஷியன் நியூஸ் இன்டர்நேஷ்னல். அவங்களோட வேலை என்ன அப்படின்னா நாடு ஃபுல்லாக வந்து ஃபுட்டேஜ் எடுப்பாங்க. அந்த ஃபுட்டேஜ் எடுக்கிறத பிற பிற நியூஸ் சேனலுக்கு இன்டர்நேஷ்னல் ராய்டர்ஸ், உங்களுக்கு உலக புகழ்பெற்ற ராய்டர்ஸ் வந்து இவங்கள்ட்ட தான் ஏஎன்ஐ தான் வந்து ஃபுட்டேஜ் வாங்குறாங்க. பிபிசி ஏஎன்ஐ தான் ஃபுட்டேஜ் வாங்குறாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஏன் இது பண்ணுறாங்க அப்படின்னா எல்லா நியூஸ் சேனலும் எல்லா கிராமங்கள்லேருந்து ஊர்கள்லேருந்து நகரங்கள்லேருந்து ரிப்போர்ட்டர்ஸ் வச்சுருக்க முடியாது, கேமராமேன் வச்சுருக்க முடியாது அப்படின்றதுனால அந்த வேலையை இவங்கள்ட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க. அதனால தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க சோர்ஸ் ஏஎன்ஐ அப்படின்னு பல நியூஸ் சேனல்களில் போகிறத நம்ம பார்த்துருக்கோம்.
குக்கிராமத்துலேருந்து கூட ஒரு வீடியோ வந்து வரும்.
வீடியோ எடுத்து கொடுப்பாங்க. ஏஎன்ஐ கூட எல்லா இடத்துலையும் கேமராமேன் வச்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது. குக்கிராமத்தில் சோர்ஸ் வச்சுருக்கோம், அவங்கள்ட்ட இருந்து சரி அவன் ஃபோனில் எடுத்துருக்கான், அவனுக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபா கொடுத்துட்டு வீடியோ வாங்க, நம்ம இங்கே பத்து லட்ச ரூபாய்க்கு விற்போம் அப்படிங்கிற மாதிரியான போக்கு. இப்போ இதில் வந்து இவங்க டார்கெட் பண்ணுறது எதுவுமே பிஜேபி ஆதரவு சேனல்களை டார்கெட் பண்ணுறது கிடையாது. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிஜேபி எதிர்ப்பு சேனல் இல்லை பிஜேபி விமர்சிக்கும் சேனல் இல்லை நடுநிலையாக இருக்கும் சேனல், இந்த சேனல்கள் என்ன பண்ணுறாங்கன்னா எங்கோ ஒரு இடத்துல எங்களோட கிளிப்பை யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத காரணமாக வச்சுக்கிட்டு அவங்கள டார்கெட் பண்ணுறது. இப்போ டார்கெட் பண்ணுறதுனா கூட இப்போ முறையாக யூடியூப் வழிபடி நீங்கள் ஸ்ட்ரைக் அடிக்கிறீங்க, யூடியூப் சேனல் டெலிட் பண்ணிட்டான், அது ஒரு வழி. இல்லைனா நீங்கள் என்ன பண்ணணும், காப்பிரைட் கிளைமுக்கு லீகல் நோட்டீஸ் அனுப்பணும். நீ வந்து என் கிளிப்பை யூஸ் பண்ணியிருக்க, லீகலாக நீ வந்து அதை you have to take it down, அதுக்கப்புறம் நீ எனக்கு அப்பாலஜி மன்னிப்பு கேளு, அப்போ தான் நான் விடு விடுவேன், இல்லைன்னா இவ்வளோ காம்பன்சேஷன் கொடுன்னு கோர்ட் வழியாக லீகல் வழியாக எப்படி போகணும். இதுதான் ரெண்டு வழி முறையாக போகணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, முத வழியாக அடித்து தூக்குறதும் கிடையாது, ரெண்டாவது லீகலாக டீல் பண்ணுறதும் கிடையாது. வேணுன்ட்டே ரெண்டு முறை ஸ்ட்ரைக் அடிச்சுட்டு, அதுவும் உங்களுக்கு யூடியூப் பாலிசி இப்படியே தெரியும், நீங்கள் ஒம்பது செகண்ட் வரைக்கும் ஒரு கிளிப்பை யூஸ் பண்ணலாம், அது பிரச்சனையே கிடையாது. இவங்க ஒம்பது செகண்டுக்கும் ஸ்ட்ரைக் அடிச்சுட்டு ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா மிரட்டுறாங்க. நீ என்ன பண்ண, நாற்பத்தஞ்சு லட்சம் ப்ளஸ் ஜிஎஸ்டி ஐம்பது லட்சம் எங்களுக்கு ஃபைன் கட்டிடு, நான் உங்களை விட்டுறோம். விட்டுறோன்னு கூட பரவாயில்ல, சப்ஸ்கிரிப்ஷனும் தரோம் உனக்கு. இப்படி ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க. இதோட விளைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது லட்சம் தரது இவங்களுக்கு லாபம் ஒன்று, ஏன்னே காசு சம்பாதிக்கும். இந்த மாதிரி பல யூடியூபரை மிரட்டி பதினெட்டு லட்சம் பதினஞ்சு லட்சம் இந்த மாதிரிலாம் வாங்கியிருக்காங்க மோடி எதிர்ப்பாளர்கள்ட்ட. ஆனால் இதோட உள்நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த லாபம் மட்டும் கிடையாது. நீங்கள் ஒருத்தனை ஐம்பது லட்ச ரூபாய் கடன் ஆக்கிட்டீங்க, அவன் ஐம்பது லட்ச ரூபாய் எப்படி தருவான்? ஒரு யூடியூபர் எங்கேயோ கடன் வாங்கி தான் தருவான், இல்லை இன்வெஸ்டர் பிடிச்சி தான் தருவான். இந்த நிர்கதி நிலைமைக்கு தள்ளினாலே கடைசியில் அவன் என்ன பண்ணுவான், அவன் ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் வாங்கிட்டான் அப்படின்னா அந்த ஐம்பது லட்ச ரூபாய் திருப்பி எடுக்கிறதுக்கு கண்டென்ட் எப்படின்னு தான் யோசிப்பான். நேராக அவங்கள விமர்சிக்கணும் அப்படின்றது இல்லாமல், இப்போ நீங்களே ஒன்றுமே இல்லை, உங்களுக்கே இப்போ வந்து AramNaadu சம்பளம் தராங்க, இல்லை வேறு ஏதாவது ஷேர்ஸ் இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறதுனால இப்படி வேலை பார்க்குறீங்க. ஒரு வேளை எதுவுமே தர மாட்டாங்க, நீங்களே தான் உங்களுக்கு காசு பார்த்துக்கணும். நீங்கள் சேனலில் வேலை பார்க்கலாம், ஆனால் உங்களுக்கு சேனலை வச்சுட்டு நீங்களே எப்படி காசு பார்த்துக்கணும்னு விட்டா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் எவ்வளோ நல்லவராக இருந்தாலும் குடும்ப சிக்கல் இருக்குது, கடன் தொல்லை இருக்குது அப்படின்னும் போது என்ன நினைப்பீங்க? ஏதாவது ரவுடி, குற்றவாளி, இல்லை அரசியல்வாதி தன்னைத்தானே காசு கொடுத்து ப்ரமோட் பண்ணி நினைக்கிறான்னா அவனை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுப்போம், அவன் நம்மளுக்கு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஒரு வீடியோக்கு தருவான் அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனைக்கு யாருனால தள்ளப்படுவாங்க. இன்றைக்கி இந்த தேசம் முழுக்க இந்த பாஜக ஆட்சி, இந்த பாசிசம், பாஜக ஆட்சின்னு ஒரு கட்சி ஆட்சியில் இருப்பதை விட இந்த பாசிச சூழ்நிலை என்ன பண்ணிருக்குன்னா, நியூஸ் மீடியாங்கிறத ஃபுல்லாக எப்படி காலி பண்ணிருக்குன்னா, இந்த லோக்கலில் இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ் யாருக்கும் சம்பளம் கிடையாது. நீ ஏன் அந்த செய்தியை எடுத்துகிட்டு போய் குற்றவாளிகிட்டே மிரட்டி காசு வாங்கிக்கோ. இப்போ மணல் கொள்ளை பண்ணுறாங்கன்னா எப்படி வந்து போலீஸ் போய் அவங்கள்ட்ட மாமூல் வாங்கிக்கோனா, அதே போல் பத்திரிகையாளர் போய் வாங்கிக்கோ, குவாரி வச்சிருந்தானா வாங்கிக்கோ. இந்த மாதிரி அவங்க, அதாவது ஒரு பெரிய குற்ற செயல் நடக்குது அப்படின்னா நீ அன்கவர் பண்ண, இங்கே நீ வந்து ஒரு ஏதாவது ஒரு ஜிம் வச்சிருக்க, பார்லர் வச்சிருக்க, ஏதோ வச்சிருக்க, இங்கே இல்லீகலாக ஒரு ஆக்டிவிட்டி நடக்குது, அதை பத்திரிகையில் போடாமல் என்ன பண்ணும், நீ அவன்கிட்ட போய் பேரம் பேசணும். டேய் இதை நான் பத்திரிகையில் போட்டேன்னா உனக்கு பெரிய நஷ்டம் எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா மொய் எழுதுன்னு. இந்த மாதிரி நிலைமைக்கு பத்திரிகையாளர்களை தள்ளுற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம பார்த்துருக்கோம். அப்படின்னும் போது தான் இவங்க அடுத்து என்ன பண்ணுறாங்க, youtubers இண்டிபெண்ட்டாக செயல்படும். ஏன்னா இன்னைக்கு துருவராத்தி ஆகட்டும், இல்லை இந்த மொஹாக்குன்ற அந்த பையனாகட்டும், இவங்கெல்லாம் வந்து சொந்த காசில் போடுறாங்க, யூடியூப்ல ஒரு ரெவன்யூ வச்சு அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க.
அப்படி இருக்கிறவங்களை என்ன பண்ணுவாங்க, அவங்களோட இண்டிபெண்டன்ஸை காலி பண்ணணும். அவங்க தன்னிச்சையாக இயங்குறதை காலி பண்ணிட்டா இன்னைக்கு நீ பிஜேபி ஆதரவாக இருக்க மாட்ட, ஆனால் நாளைக்கு உனக்கு காசு பிரச்சனை இருக்கும், நீ மார்க்கெட்டுக்காக வேலை செய்வ, கடைசியில் என்ன பண்ணுவ, இங்கே தான் வந்தாகணும். நம்ம ஏகப்பட்ட பேர் அப்படி பார்த்துருக்கோம். ஐயா ராஜவேல் நாகராஜன் எப்படி இருந்தாருன்னு பா பார்த்தோம், அந்த ஆள் இண்டிபெண்டாக இல்லைன்னு நேராக எங்கே வந்து சேர்ந்தார் அப்படின்றத பார்க்குறோம். அந்த மாதிரி ஏகப்பட்ட பேரை வந்து யூடியூபர்ஸை மாற்றுறதுக்கான ANI ஒரு நடவடிக்கையாக தான் பார்க்குறோம். ஆனால் ANI அப்படிங்கிறத வந்து நம்ம இதுவாக மட்டும் புரிஞ்சிக்க கூடாது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் பாகிஸ்தானை வீழ்த்தி விட்டதுன்னு ஆர்மா த்ரீ மிலிட்ரி கேம்லேருந்து எடுத்து போடுறேன் அப்படின்றத பார்க்குறோம். இல்லை எங்கேயாவது இஸ்ரேல் பாலஸ்தீனில் நடத்த எடுத்துகிட்டு வந்து பாகிஸ்தானை அடித்து நொறுக்கிட்டோன்னு போடுறான்னு. இந்த ட்ரெண்டை யார் ஆரம்பித்து வச்சது இந்தியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏஎன்ஐயில் இருக்கிற ஸ்மிதா பிரகாஷ், அவங்க தான் ஏஎன்ஐயோட முகம். எப்படி அர்ணாப் கோஸ்வாமி ரிப்பப்ளிக்கோ ஸ்மிதா பிரகாஷ் தான் ஏஎன்ஐக்கு. அவங்க அப்பா ராம்மோகன் ராவ் தான் திறந்து வச்சிருக்காரு. ராம்மோகன் ராவ் இந்தியாவில் official spokesperson for the ஆர்மியாக இருந்திருக்காரு. அப்போ அப்படி இருந்தபோது என்ன பண்ணியிருக்காரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பேராட்ரூப்பர்ஸ், அதாவது இந்த பேராஷூட்டில் வந்து இறங்கி அதுக்கப்புறம் சண்டை போடுவாங்க இல்லையா, அவங்கள வந்து இறக்கி விட்டுருக்காங்க. எங்கள் பாகிஸ்தான் எல்லையில் இறக்கி விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் சண்டை போட்டிருக்காங்க இந்திய இராணுவம். ஃபோட்டோ கிடைக்கல அதுக்கு, ஏன்னா அது ஒரு டஃப்பான டெரைன், அங்கே போயிட்டு நீங்கள் வந்து கேமராலாம் எடுத்துகிட்டு போய் ஜிகினா கட்டிருக்க முடியாது. தலைவன் என்ன பண்ணியிருக்கான், ஆக்ராவில் வந்து ட்ரைனிங் வச்சுருக்காங்க. அங்கே பேராஷூட்லேருந்து இறங்குறது, இறங்கி தவழ்ந்து போகிறது, கன் எடுக்கிறது, இந்த ஃபோட்டோ வச்சு எல்லா பத்திரிகைக்கும் பாகிஸ்தானுக்குள்ளே நுழைஞ்சு அடிக்கிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காரு. இதுக்காக அந்த ஆள் மேலே இவர் இன்கொயரி வேறு நடந்திருக்கு. ஆனால் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, முறையை நீ தவறிட்ட, பொய் செய்தியை பரப்பிட்ட அப்படிங்கிறதுக்காக உன்னை கண்டிக்கிறோம் தான். ஆனால் டிபார்ட்மெண்ட் எது, ரிசர்ச் அனாலிசிஸ் விங்கு ஃபுல்லாக இந்த ஆளை பாராட்டுது, ரா ஃபுல்லாக இந்த ஆளை பாராட்டுது. இப்படி தாண்டா பொய் செய்தியை பரப்பி நம்ம வந்து வென்றெடுக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ராம்மோகன் ராவ் அவரோட பொண்ணு ஸ்மிதா பிரகாஷ் ஏஎன்ஐயில் இருக்காங்க. ANI யாருது அப்படின்னா ஸ்மிதா பிரகாஷோட மாமனார் பிரேம் பிரகாஷ். இவங்க ரெண்டு பேரும் கல்யாணமே எப்படி நடந்திருக்குன்னா, மால்தீவில் வந்து இலங்கையிலேருந்து விடுதலை புலிகள் போய் அடிக்கிறாங்க, அதனால வந்து ராஜீவ்காந்திகிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க அப்படின்னு மால்தீவுக்கு இந்திய எப்படி அமைதிப்படை அனுப்புனார்ல அந்த மாதிரி வந்து ராஜீவ்காந்தி அனுப்புறாரு. அதுக்கு பத்திரிகையாளர்களாக மாலத்தீவு போய் பேட்டி எடுக்கணும். ஆனால் அன்னைக்கு பார்த்து ஸ்மிதா பிரகாஷ்க்கும் அவங்க கணவர் கல்யாணம். அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, ஜி பார்த்தசாரதின்றவர் தான் ராஜீவ்காந்திக்கு வந்து செய்தி தொடர்பார். எல்லா பத்திரிகையாளரையும் அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கல்யாணம் நடக்குது, அதுக்கு வெளியே வந்து ஜெட் இருக்குது, பிரைவேட் ஜெட் இருக்குது. முடிச்சோன்னா அப்படியே எடுத்துகிட்டு போய் மாலத்தீவில் விட்றாங்க. எந்த அளவுக்கு அப்போ வந்து அரசாங்கத்தோட நெருக்கமாக இருக்கான்னு பாருங்க. அதான் அன்னையிலேருந்து ஏஎன்ஐயும் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, தொண்ணூறுகள் ஃபுல்லாக எங்கெல்லாம் வந்து ஆர்மி மேலே குற்றச்சாட்டு வருது. இப்போ மணிப்பூரில் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பெண்கள் நிர்வாணமாக நின்று பண்ணாங்க. காஷ்மீரில் வந்து அதே மாதிரி மனித உரிமை மீறல் நிறைய குற்றச்சாட்டு வருது. அங்கெல்லாம் ANI அனுப்புவாங்க. ANI அனுப்பி அரசாங்கத்தோட வாதம் என்ன அப்படிங்கிறத பரப்புரை செய்கிறது, பொய் தகவலை போடுறது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஃபேமஸான ஒரு வாக்கியமே சொல்கிறாங்க உலக ஊடகத்தில், சர்வதேச ஊடகத்தில், பிபிசியில் ஒரு ஃபுட்டேஜை வரணும் அப்படின்னு இந்தியா ரா இராணுவமோ இல்லை இந்திய அரசாங்கமோ நினச்சிருச்சுன்னா அந்த வேலையை ANI பார்த்துக்கணும். ஏஎன்ஐட்டு கொடுத்துறா. ஏன்னா ஃபாரின் மினிஸ்ட்ரி அனுப்பிச்சு பிபிசிட்ட வந்து இதை போடுனா இல்லை இல்லை இது ப்ராப்பகண்டா, உங்கள் பிரச்சாரத்தை நீங்கள் பண்ணுறீங்க, உங்கள் சார்பு நாங்கள் போட மாட்டோம். ஆனால் ஏஎன்ஐட்டு தான் வாங்கணும், ஃபுட்டேஜ் வேறு யார்கிட்ட தான் வாங்குறது. அப்போ ராணுவம் என்ன பண்ணும், இல்லை ஃபாரின் மினிஸ்டர் என்ன பண்ணணும்னா ஏஎன்ஐட்ட கொடுத்துரும், ANI வந்து பிபிசிட்ட கொடுத்துரும். இதனாலே என்ன பண்ணாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எல்லா பத்திரிகையாளர்களும் சேர்ந்து ராய்டர்ஸ் பிபிசிக்கு கடிதம் எழுதுனாங்க, ஏஎன்ஐட்டு நீங்கள் தகவலை வாங்காதீங்கன்னு. ஏன்னா மணிப்பூர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அந்த இரண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி கூட்டிகிட்டு போடும்போது இந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னா ஸ்மிதா பிரகாஷ் ஏஎன்ஐல அப்துல் ரஹீம்னு ஒருத்தர் கை கைதாக இருக்காரு அப்படின்னு சொல்லி இதை செய்தது இஸ்லாமியர்கள் தான் அப்படிங்கிற ஒரு பொய் தகவலை பரப்பி அவ்வளோ இஸ்லாமிய வெறுப்பு வந்துச்சு. பார்த்தா அப்துல் ரஹீம்ன்றவர் அந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே கிடையாது, அந்த ஆள் கைதானது இப்போ எப்படி தனித்தமிழ்நாடு கேட்குற இயக்கம் மாதிரி தனி மணிப்பூர் கேட்குற இயக்கத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற குற்றத்துக்காக கைதாயிருக்காரு. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கரெக்டாக மணிப்பூர் போலீஸ் அப்துல் ரஹீம் கைது அப்படின்ற செய்தி எடுத்து போட்டு மணிப்பூர் போலீஸ் அந்த நான்கு குற்றவாளிகளை விசாரிக்கிறது எது, அந்த பெண்களை நிர்வாணமாக கூட்டு வந்த நான்கு குற்றவாளிகள் ரெண்டையும் எடுத்து போட்டு அப்துல் ரஹீம் இந்த குற்றத்தில் கைதாயிருக்காருன்னு போட்டு அவ்வளோ இஸ்லாமிய வெறுப்பு, ம மணிப்பூரில் இருக்கிற இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு, இப்போ மணிப்பூர்லேருந்து இங்கெல்லாம் குடிபெயர்ந்திருப்பாங்களா அந்த இஸ்லாமியர்கள் மீது, பொதுவாக இஸ்லாமியர்கள் மீது அவ்வளோ வெறுப்பு வந்தது. அப்போ நீங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இந்த தப்லீக் ஜமாத்தோட அங்கே இருந்த இஸ்லாமியர்கள் தான் கொரோனா பரப்புனாங்க, அதில் முக்கியமான பங்கு ANI கொண்டு. அதே போல் இங்கே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சனாதன தர்மத்தை அழிப்பண்ணுன்னு அதை நார்த் இந்தியாவில் வந்து ஒரு பெரிய நியூஸ் ஆக்குறது, இங்கிலீஷ் மீடியாவில் பெரிய நியூஸ் ஆக்குறது. அந்த கேஸ் வந்ததுக்கப்புறம் சாய் தீபக் போன்ற நபர்களை கூட்டு வந்து இங்கே தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற சனாதன எதிர்ப்பை கலாய்க்கிறதுன்னு ANI தொடர்ந்து அரசின் ஊடகமாக ஒரு தூர்தர்ஷன், தூர்தர்ஷனில் என்ன பண்ண முடியாது, அடுத்தவனை திட்ட முடியாது. தூர்தர்ஷன்லாம் வயலும் வளம் தான் போட முடியும். ஆனால் விவசாயிகள் போராட்டத்தை திட்ட முடியுமா? திட்ட முடியாது. அப்போ அதுக்காக ANI இருக்குது. அப்படிதான் ANI செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம்.
இப்போ இந்த யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து நம்மளை காப்பாற்றாதா?
ம்
இப்போ அந்த ஒம்பது செகண்ட் நம்ம சொல்கிறோம், அதுக்கு அப்பவும் மிரட்டுறாங்கன்னா அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
ம் அதுதான் இப்போ யூடியூப்கிட்ட வந்து எல்லாருமே முறையிட்டிருக்கிறாங்க, எல்லா கிரியேட்டர்ஸுமே முறையிட்டிருக்கிறாங்க. ஆனால் இப்போ யூடியூப் என்னென்னா நியாய தர்மமாக நடந்துக்குவானா, எந்த நீங்கள் ட்விட்டர் ஆகட்டும் இல்லை வேறு எந்த தளமாகட்டும் அவனுக்கு லாபம் இதுலேருந்து வருது. இப்போ இந்த கிரியேட்டர்ஸை பகைச்சிக்கிட்டா அவனுக்கு நஷ்டம் ஜாஸ்தியா, இல்லை அரசாங்கத்தை பகைச்சிக்கிட்டா நஷ்டம் ஜாஸ்தியா அப்படிங்கிறதான் அவனுக்கு வந்து ஒரு பெரிய இது. ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் கிரியேட்டரை பகைச்சிக்கிறீங்க, அரசாங்கத்தை பகைச்சிக்கிறீங்க அப்படின்றது இந்த நபர்களையோ இந்த இன்ஸ்டிடியூஷனை மட்டும் பகைச்சிக்கிறது கிடையாது, இவர்கள் ஆதரவாளர்களையும் சேர்த்து நீங்கள் பகைச்சிக்கிறீங்க. நீங்கள் ஒன்றுமே இல்லை, மோடி அரசாங்கத்தை பகைச்சிக்கிறீங்க, யார்கிட்ட அவனுக்கு ரெவன்யூ ஜாஸ்தியாக வருது? சங்கி ஊடகத்திலேருந்து ரெவன்யூ ஜாஸ்தியாக வருதா, இல்லை வந்து மோடி எதிர்ப்பவர்கள்ட்ட ரெவன்யூ ஜாஸ்தியாக வருதா? ஆப்வியஸாக சங்கி ஊடகங்கள்னா இப்போ இப்போ பேசும்போது பார்வையாளர்கள் என்ன இருப்பாங்கன்னா பிஜேபி ஆதரவாக பேச, பிஜேபி ஆதரவாக பேசுறது மட்டும் கிடையாது, பூணூல் போட்டு எக்ஸசைஸ் பண்ணுவான், அவன் அரசியலே பேச மாட்டான். அவன் வந்து சாத்விக் உணவகம் அதுதான் உடலுக்கு நல்லது அப்படின்னு அவன் வந்து ஒரு நியூட்ரிஷனிஸ்டாக பேசுவான், பூசணிக்காய் ஜூஸ் இந்த மாதிரி வந்து பேசுவானுங்க.
பூசணிக்காய் ஜூஸ் குடிக்கணும்.
அப்போ யூடியூப் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக தான் இதில் டிசிஷன் எடுக்க முடியும். மேபி அவன் வந்து ஏஎன்ஐக்கு எதிராக இல்லை ANI கொடுத்த காப்பிரைட் ஸ்ட்ரைக்கை வேணால் அவன் வந்து தட் அதாவது வந்து அதை அனுமதிச்சிடலாம். ஆனால் இனிமேல் இப்படி நடக்கக்கூடாதுன்னு அவன் ப்ராடர் பாலிசி பற்றி ஏதாவது யோசிக்கலாம். பட் ஆனால் என்ன அப்படின்னா, இவன் இங்கே மாற்றம் பண்ணுறான் அப்படின்னா, இது உலக பொருளாதாரத்தின் இந்த குளோபலைசேஷன் சொல்கிறோம் இல்லையா, உலகமயமான பொருளாதாரத்தின் ஒரு விளைவு என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு இடத்துல இந்த மாதிரி அனுமதியை கொடுத்தீங்கன்னா அதை வச்சு இன்னொரு கண்ட்ரியில் இருக்கவனு கேட்பான். இப்போ சாம்சங் ப்ரொட்டஸ்ட்டை ஏன் அந்த ப்ரொட்டஸ்ட் வந்து சாம்சங் வந்து அப்படி ஒடுக்க பார்க்குறான்? நம்ம நினைப்போம், டே ஒரு யூனிட்டில் ஒரு யூனியன் அமைக்கிறதுக்கு அதில் வந்து மொத்தமாகவே அவங்களுக்கெல்லாம் சம்பளம் நீ வந்து ஜாஸ்தி பண்ணி கொடுத்தா ஒரு வருஷத்துக்கு இருபது கோடி முப்பது கோடி தான் ஜாஸ்தி ஆகும். டேய் நீ ஒரு நாளைக்கு ஆயிரம் கோடி ரூபா சம்பாதிக்கிறடா, இதெல்லாம் ஒரு காசு இல்லைன்னு நினைப்பீங்க. ஆனால் அது வந்து காசு பிரச்சனை கிடையாது. ஒரு இடத்துல இங்கே வந்து நீங்கள் யூனியன் கட்ட விட்டீங்க அப்படின்னா உலகம் ஃபுல்லாக இருக்கிற சாம்சங் தொழிலாளர்கள் போர்க்கொடி உயர்த்துவாங்களா? அதே போல் ஒரு இடத்துல நீங்கள் யூடியூப் youtubers கிரியேட்டர்ஸ்க்கு ஆதரவாக இப்போ நீங்கள் வந்து அரசாங்கத்தை பகைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களே வந்து ஒரு ஆன்லைன் புரட்சிக்கு வழிவகுத்த மாதிரி இல்லை வெத்தலை பாக்கு வச்சு அழைச்ச மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறது அவனுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்குன்னு பார்க்குறோம். ஆனால் கண்டிப்பாக எல்லாரும் இந்த ANI எதிர்த்து இந்த கிரியேட்டர்ஸ்க்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும், நம்மை உட்பட. ப்ளஸ் ANI தொடர்ந்து இந்த மாதிரி பொய் செய்திகளை பரப்புவது, நீங்கள் ஒடிசா ட்ரெயின் விபத்து நடந்தால் விபத்து ஏன் நடந்ததுன்னு இல்லாமல் அஸ்வினி வைஷ்ணவுக்கு ஃபுல்லாக கவரேஜ் கொடுக்குறது, கும்பமேளா செ செத்தவங்களை விட்டுட்டு சிஆர்பிஎஃப் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டாங்கன்னு போடுறதுன்னு மக்களுக்கு எதிராக ANI செயல்பட்டு கொண்டிருப்பதை நம்ம அம்பலப்படுத்தி ஆகணும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.